வணக்கம் உறவுகளே. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை, தை மாதத்துக்கு பன்னெண்டாம் நாள். இன்று இன்றைய பொழுது எல்லோருக்கும் ஒரு நல் பொழுதாக அமைய வேண்டும், எல்லோருக்கும் நல்லதுவே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இன்று ஒரு குறள். இணை துணைய இணை துணையராயினும் என்னான் திணை துணையும் தேரான் பிறனின் புகழ். அதாவது வள்ளுவ பெருமான் அழகாக சொல்றார் பாருங்கள். இணை துணையராயினும் என்னான் திணை துணையும் தேரான் பிறனின் புகழ். புகழ் அதாவது பிழை புரிகிறோம் என்பதை திணை அளவு கூட சிந்தித்து பாராமல், பிழை செய்கிறோம் ஆனால் பிழை செய்கிறோமே என்று ஒரு திணை அளவு, ஒரு சிறிய அளவாவது சிந்தித்து பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது, பிறனுடைய மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவராக இருந்தாலும், எத்தனை பெருமையுடையவர்கள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் அது மதிப்பிழக்க செய்துவிடும். எந்த பெருமையுடையவரையும் எந்த பெரிய நல்ல பழக்கம் உடையவரை இருந்தார் என்று சொன்னாலும் இதை திணையளவு கூட சிந்திக்காமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொண்டார் என்று சொன்னால் அவருடைய பெருமை உடையவரையும் மதிப்பிழக்க செய்துவிடும் என வள்ளுவ பெருமான் மிக அழகாக இந்த குறளை சொல்லியிருக்கிறார். நாங்கள் வலம்புரிக்கு போவோம். வலம்புரியிலே பல செய்திகள் என்று வந்திருக்கின்றது. இந்த கிவுலோயா திட்டம் பற்றி நிறைய செய்திகள் வந்திருக்கிறது. சொல்லப்பட்டிருக்கிறது. கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக களமிறங்கும் தமிழ் கட்சிகள் மாபெரும் ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு. அரசாங்கத்தினால் வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிவிலோயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் கட்சிகளால் எதிர்வரும் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர் பகுதிகளை ஆக்கிரமித்து கிவிலோயா திட்டமானது அரசாங்கத்தின் மில்லியன் கணக்கான உதவி நிதி உதவியோடு ஒதுக்கீட்டோடு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து கொடுக்க குறித்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க இருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டமும் செய்ய இருக்கிறார்கள் முப்பதாம் தேதி. இது தொடர்பில் பொது அமைப்புகளோடான கலந்துரையாடல் ஒன்றினை தமிழ் கட்சிகள் இன்று இருபத்தாறாம் தேதி மேற்கொள்ள இருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இதற்காக வவுனியாவை சேர்ந்த பொது அமைப்புகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் கிவிலோயா திட்டம் என்னென்று. ஆஹ் இந்தியாவில் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இந்தியாவிலே உடனடியாக நேரப்பட்டு கிவிலோயா திட்டம் தமிழ் கட்சிகளின் குற்றச்சாட்டை அடியோடு நிராகரித்தார் சந்திர. என்னடா பாப்பா அது என்னடா அப்பா அது கிவிலோயா?
எங்களுக்கும் சொல்லுங்கடாப்பா, கிவிலோயாண்டா என்ன என்னத்துக்கு விளக்கங்களை வடிவா போடுங்க. போட்டால் தான் நாங்களும் அறியலாம், மக்களாகிய நாங்களும் அறியத்தானே வேணும் என்ன நடக்குது போகுது வருதுண்டு. கிவிலோயா திட்டமானது தமிழ் மக்களின் இனப்பெரம்பலை பாதிக்கும் வகையில் தமிழர் பகுதியில் நில அப அபகரிப்பு மையமாக கொண்டது என்ற குற்றச்சாட்டை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் முற்றாக மறுத்துள்ளார், அட்டியோடு மறுத்துள்ளார். அவர் இதை பற்றி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் பார்ப்போம் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், குறித்த திட்டம் இன அல்லது மத அடிப்படையிலான நோக்கங்களுடன் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுவது முற்றிலும் தவறானது, அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக கொண்டதுமாகும். கிவில் ஓயா திட்டம் குறித்து ஒரு இனத்துக்கோ அல்லது சமூகத்துக்கோ எதிரானதாக அல்லாதது. தேசிய அபிவிருத்தி, விவசாய வளர்ச்சி மற்றும் நீர்வள முகாமைத்துவத்தை இலக்காக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசாங்க திட்டம். இந்த ஆட்சியின் கீழ் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் எவ்விதமான இடமும் இல்லை. அனைத்து மக்களையும் சமமாக கருத்து கருதும் கொள்கையுடனேயே அரசாங்கம் நினைக்க நிற்கிறது, ஆளுகிறது அப்படி என்று சொல்றார் அவர் தமிழ் சந்திரசேகர் ஐயா. தமிழ் மக்களின் நில உரிமைகளும் சமூக உரிமைகளும் முழுமையாக பாதுகாக்கப்படும். எந்த ஒரு சமூகமும் அநீதிக்குள்ளாக்கப்பட அனுமதிக்கப்பட மாட்டாது. சட்டத்துக்கு முரணான நிலைமையாக நிலைகை நில கையகப்படுத்தல்கள் எதுவும் இடம்பெறாது என்றும் திட்டம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் உரிய சட்ட நடைமுறைகளின் கீழேயே மேற்கொள்ளப்படுகிறது. ஆகையினால் இதை பற்றி ஒரு தரம் அலட்டிக் கொள்ளாதேங்கோ. கிவிலோயா திட்டத்தின் மூலம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய உற்பத்தி அதிகரிக்கப்படுவதோடு ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நிலையான நீர்ப்பாசனம் வசதி கிடைக்கும். இந்த திட்டத்தில் இன அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி தேவையாக கூறி அணுக வேண்டும். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வடக்கில் அடக்கு அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டன. தமிழ் மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் எல்லாம் அரசாங்கத்துடன் ஒட்டுண்ணியாக இருந்த தமிழ் கட்சிகள் இன்று தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்கும் பொழுது பொங்கி எழுகின்றன. தமிழ் அரசியல் இருப்புக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியால் தான் ஆபத்து என்பதாலேயே அவர்கள் மக்கள் நலன்சார் திட்டங்களில் கூட அரசியல் சாயம் பூசி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ம் நடக்கட்டும். தமிழ் கட்சியிலும் சிறை அதிகாரிகளுக்கு அதிரடி இடமாற்றம். ஓ நீதி அமைச்சர் கரிசனை இவர் பட்டு வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற உடனோட சிறைச்சாலை அதிகாரிகளை இடைமாற்றம் செய்வதற்கான பேர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. அது அடிக்கடி மாதத்தார் பேர் சிறைச்சாலையில் கைதிகளோடு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகினாங்க அவங்களையெல்லாம் கொடுத்துடுவாங்களோன்னு பயம் போட. என்ன நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்த இது குறித்து மேலும் கருத்துரைத்தவர், எதிர்வரும் நாட்களில் சிறை அதிகாரிகள் இடமாற்றம் படுவார்கள். கொழும்பு, வெலிக்கடை, பூசா உள்ளிட்ட பல சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக நடந்த பல்வேறு முறைகேடுகள் குறித்து கவனம் செலுத்தி வந்த நிலையில் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. சில சிறைச்சாலை காவலர்கள் கைதிகள் மற்றும் பல்வேறு சந்தை நபர்களுடன் நெருக்கமான உறவுகளை பேணுகிறார்கள். அது நடக்கும் ஒரு கொஞ்ச காலத்தில். அதான் எங்களுடைய அரச இடமாற்றங்கள் எல்லாம் ஐந்து வருடங்களாக, அது ஐந்து வருடமே கூடி போச்சு, மூன்று வருடம் போதுமானது. அல்லாது அவர்கள் விட்டால் அந்த அந்த அலுவலகத்துக்கு அவர்கள் தாங்கள் தான் உரிமையாளர்கள் என்ற தோரணையில் பேச துவங்குவார்கள். பேசினால் மற்றவர்களை மதியார்கள். அப்படியான தவறுகள் எல்லாம் நடக்கிறது வளமை தான். ம் அதுதான் இடமாற்றங்கள் கொடுக்கிறது. எல்லை நிர்ணயம் தொடர்பில் மீண்டும் குழுவை நிய நியமிப்பது மாகாண தேர்தலுக்கு ஆபத்து எச்சரிக்கிறார் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. எல்லை நிர்ணயம் தொடர்பில் ஆராய்வதற்கு மீண்டும் ஒரு குழுவை நியமித்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துவது சாத்தியமற்றதாக அமையும் என எல்லை நிர்ணய குழுவின் செயலாளரும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் நாயகவுமான சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். ஓ, இவர் அப்படி தெரிவிக்கிறார். உம் என்னத்தை செய்கிறது, என்னத்தை கதைக்கிறது. மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போது மேற்கண்டவாறு இவர் குறிப்பிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் பார்ப்போம் நாங்கள் இந்தியாவில் குழு தலைவர் பதவி ஸ்ரீதரனை நீக்க தமிழரசு முடிவாம். இது தமிழரசு ஒரு பக்கம் எல்லா பிரச்சனைகளையும் தங்கண்ட பிரச்சனையை இவங்கள் தங்கள பிரச்சனையை முதல் தீர்த்து போட்டு தானே மக்கள் பிரச்சனை இருக்கு. மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு போய் இப்போ தங்கண்ட பிரச்சனையை பார்த்தோம்னா என்ன பயிர்றது? முதல் மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும், அல்லது தங்களோட பிரச்சனையை ஏதாவது ஒன்றை தீர்த்து போட்டு ஒரு பிரச்சனையில் இறங்கணும். இது ரெண்டுலையும் கால் வச்சு என்னடா. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு ஆலோசனை ஐ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏற்க மறுத்தமையினால் அவரை பாராளுமன்ற பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் சொல்கிறார். அவர் சொல்லிக்கிற தான் மாறம் விலக மாட்டேன், இவங்கள் விலகும் கொண்டுறாங்க. நேற்று பிற்பகல் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரி குறிப்பிட்டார். பாராளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசு கட்சி அரசியல் குழுவினாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் வவுனியாவில் நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்தில் அப்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்திலேயே தேசிய பட்டியல் ஆசனத்தை வெற்றிய வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. அதிகாரம் அதே போன்று பாராளுமன்ற கொறடா பதவியை வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதற்கும் பாராளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக இரா சாணக்கியனையும் நியமிக்க தீர்மானித்தோம். பாராளுமன்ற குழுவின் தலைவராக எஸ் ஸ்ரீதரன் நியமித்தோம். ஒரு குழு நியமித்த பதவியை மாற்றுவதற்கான அதிகாரம் அக்குழுவுக்கே உண்டு. அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கை வைத்து ஏகமனதாக இப்பதவியை வழங்கியது. ஆனால் அவர் அன்று அரசியலமைப்பு சபை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அரசியல் குழு இரண்டு தடவைகள் ஆலோசனை வழங்கியிருந்தது. நேற்று திருவண்ணாமலையில் நடைபெற்ற கூட்டத்திலும் சுமார் நாலு மணித்தியாலம் அப்பா நாலு மணித்தியாலம் காய்ச்சிக்கிறாங்க. மக்கள் பிரச்சனை எதுக்கு காய்ச்சாங்களோ இல்லையா, தங்கட பிரச்சனை காய்ச்சிக்கிறாங்க. ம் வலியுறுத்திருக்கிறார்கள். கட்சியின் அவர் செவி மடக்கவே இல்லையா. நாலு மணித்தியாலங்கள் கொடுத்தும் அவர் நீங்கள் கதைங்கடா கதைங்க கதைங்க என்ன காஜா படமா. கட்சியின் எந்த உயர் சபை அவருக்கு பதவியை வழங்கியதோ அந்த சபையின் ஆலோசனை அவர் நிராகரித்தால் அந்த பதவி அவரிடமிருந்து மீளப்பெற்று தீர்மானித்துள்ளோம் என்றார். எவ்வாறாயினும் இது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவிகே சிவஞானம் திறம் வினவிய போது அவ்வாறு ஸ்ரீதரனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான எந்த ஒரு இறுதி தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்ற இவங்களுக்குள்ள முதல் பிரச்சனை தான். ஒரு தானே ஒரு கொள்கை, ஒவ்வொரு தானே ஒவ்வொரு கதை வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்கிற இவங்களே, என்ன செய்ய, ஒன்றும் செய்யலாம். இவர்களை இவர்களை நாங்கள் என்ன செய்வோம்? மக்கள் தான் யோசிக்க வேண்டும். அடுத்த தேர்தலில் மக்கள் சரியான பதிலை இவர்களுக்கு வழங்குவார்கள் என்று நாங்களும் நம்புகிறோம். ம் பார்ப்போம் என்ன செய்கிறார்கள் என்று. நாங்களும் நம்பி நம்பி தமிழரசு கட்சி தான் எங்கண்ட சரியான கட்சி, எங்கண்ட தமிழர்களுக்கு ஒரு உகந்த கட்சி, தமிழர்களுக்கு ஒரு பெரிய கட்சி என்று நாங்களும் அவர்களுக்கு பின்னால் சென்று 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 சரி சரி என்று பார்த்தா நெடுக அப்படியே போய் கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் மக்களும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பார்ப்போம். ம் புதிய அரசியலமைப்பு எவ்வித ஏற்பாடும் இல்லை. அஜித் பெரேரா எம்பி ஆதங்கம். நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை ரத்து செய்வதற்கு புதிய அரசியலமைப்பில் உருவாக்குவதற்கு அரசாங்கம் எவ்வித ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை. அப்படித்தான் என்ன எல்லாரும் அப்படித்தான் எல்லாம் சொன்னதோர் கணக்கை செய்யலை தான். பார்ப்போம் எப்போ செய்யணும். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கிறன்றது புது சட்டம் போட போகிறோம் முடிச்சு இன்னும் அதுவும் போட இல்லை, அதுவும் அவராக இல்லை. ஜனாதிபதி முறைமையை ஒழிப்போம் வந்து ஒன்று அதுவும் ஒழிக்க இல்லை. பூனாரை மரத்தடியில் மோட்டார் சைக்கிள் விபத்து. யாழ்ப்பாணம் பூனாரை மரத்தடியில் நேற்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். இந்திய மீனவர்களை விடுவிக்க கோரி பார பாம்பனின் சாலை மறியல் போராட்டம். அதை அங்கார இவை இஞ்சார இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனையப்பா. இதெல்லாம் ஒரு சுசுப்பி. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி இது சுசுப்பி சுசுப்பி பிரச்சனை. அரசாங்கம் நினைச்சால் இந்த மீனவர்கள் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லுகிறார்கள். ஏன் இந்த மீனவர்களை இஞ்சால வராமல் செய்கிற பெரிய வேலையை கடற்படை தன்னை ரோந்து சரியாக செய்தால் என்ன இஞ்சால வருவார்கள்? அவர்கள் அங்கே இங்கே அங்கே போல அங்கே இருந்து இங்கே வர வடிவம் செய்யலாம். இதெல்லாம் ஒரு அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பான்றதான் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதி முகாமைத்துவத்தில் கிளி மாவட்டம் சாதனை. சு இருபத்தஞ்சாம் ஆண்டின் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் பிரதேச செயலகங்களின் நிதி முகாமைத்துவத்தில் தொண்ணூற்றி எட்டு வீத அடைவு மட்டத்தினை அடைந்து உயர் பெறுமதி எட்டியுள்ளது. இந்த விடயத்தில் சிறப்பான பணியாற்றிய உத்தியோகத்தர்களுக்கும் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் முரளிதரன் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். அவர்களை கௌரவித்து சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார். உம் எல்லாம் நடக்குதுதான் என்ன. இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிசார் கலந்துரையாடலின் போது இக்கௌரவிப்பு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. ரைட், இந்தியாவில் பார்ப்போம். சட்டவிரோத மண் அகழ்வு, டிப்பர் சாரை கைது. இதுதான் இந்த மண்ணுக்கு ஒரு சரியான வழிவகை செய்யணும். மணலுக்கு ஒரு பூமி கொடுக்குற மாதிரியும் செய்யாட்டி இப்படி தன்னடுக்கு பிரச்சனை தான் வந்து கொண்டிருக்கும். ஏஐ உடன் உரையாட சிறுவர்களுக்கு தடை, மெட்டா நிறுவனம் அறிவிப்பு. இது எல்லாம் பெரிய பிரச்சனை தான். என்ன செய்யறது? அப்படி இது என்னடா பார்ப்போம். என்னடா இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற தளங்களில் உள்ள செயற்கை நுண்ணறிவு ஏஐ கதாபாத்திரங்களை சிறுவர்கள் பயன்படுத்த மெட்டா நிறுவனம் தற்காலிகமாக தடை விதித்தது. சிறுவர்கள் உண்மையாக என்ன செய்வது? பெற்றார்களும் ஒன்றும் செய்கிறார். இத்தொழில்நுட்பத்தில் கூடுதல் பாதுகாப்பு வசதிகள் சேர்க்கப்படும் வரை தடை தொடரும் என நிறுவனம் அறிவித்துள்ளது. மெட்டா நிறுவனத்தின் அறிவிப்பின்படி இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் தாங்கள் உருவாக்கப்பட்ட பிரத்யேக செயற்கை நுண்ணறிவு கதா கதாபாத்திரங்களை சிறுவர்கள் பயன்படுத்துவது வரும் வாரங்களில் நிறுத்தப்படும். நிறுத்துங்கோ. தங்கள் வயதை பதினெட்டுக்கு கீழென பதிவு செய்துள்ளவர்கள் மட்டுமின்றி தொழில்நுட்பத்தின் மூலம் சிறுவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்கள் இச்சேவை துண்டிக்கப்படும். அதுவும் நல்ல விஷயம். சமூக ஊடகங்கள் சிறுவர்கள் அவங்க இந்த வயதை கூட்டி கூட்டி போடுவாங்க. அவங்களுக்கு கெட்டிக்காரங்கட பொடி எழுப்ப. சமூக ஊடகங்கள் சிறுவர்களின் மனநிலையை பாதிப்பதாக தெரிவித்து மெட்டாட்டிக் நாங்கள் சொன்னால் கேட்காடாப்பா, மாடு சொன்னால் கேட்காது, மணிகண்ட மாடு சொன்னால் தான் கேட்கின்ற நிறுவனங்கள் மீது அமெரிக்காவில் அடுத்த வாரம் வழக்கு விசாரணைகள் தொடங்க உள்ள நிலையில் மெட்டா நிறுவனம் முடிவு எடுத்த நல்ல எடுங்க, நல்ல முடிவுகள் எடுங்க. இங்கே ஒரு புதினம் பாருங்க என்னென்னால் கிளிநொச்சியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடையாம். இது எப்படி இருக்கு? நெல்லை தாங்களோட நெல் அறுவடை கிளிநொச்சியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி விசேட குற்ற தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பத்து ஏக்கர் நெல் திருட்டுத்தனமாக அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இப்படி பத்து ஏக்கரோடாப்பா, பத்து ஏக்கர் வெட்டு மழை என்னடா பார்த்தோன்னு. இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுத்து வரும் போலீசார் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்து நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில். முப்பது ஏக்கர் ஒரு நான் என் சாப்பாட்டுக்காரன் எடுத்ததுலா கொண்டு குஸ் போதைப் பொருளுடன் மூன்று பேர் கைது. இது பலமே தானே, இது நடந்து கொண்டிருக்குது, இது தீர்றா இல்லை. துப்பாக்கியுடன் ஒருவர் கைது, அம்பலாங்கூட இல்லை. பாருங்க, இடைக்காடு மகாவித்தியால் நூற்றாண்டு விழா நடக்கட்டும். சிறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நூற்றி அறுபத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர். பெண் தொழில் முனைவோர்களால் முன்னெடுக்கப்படும் வணிக மற்றும் விவசாயத்துறையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு சிறுவா சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான நிதி அணுகலை விரிவுபடுத்துவதற்கு நூற்றி அறுபத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு திட்டத்தை சர்வதேச நிதி நிறுவனம் அறிவித்துள்ளது. ரைட், நல்ல விஷயங்கள் தானே. இந்தியாவில் விளையாட்டு செய்தியை பார்ப்போம். டூ டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி உலக கிண்ண தொடர் இந்தியாவின் விளையாட மறுத்த பங்களாதேஷ் மாற்று அணியை அறிவித்தது ஐசிசி அதிரடி. ஐபிஎல் தொடருக்கு தயாராக டோனி, சிஎஸ்கே ரசிகர்கள் உற்சாகம். இலங்கையை வீழ்த்தி தொடரை சமப்படுத்தியது இங்கிலாந்து. விளையாட்டு செய்திகளா? ரைட், இந்தியாவில் செல்லப்பா சுவாமி குரு பூசை இருக்குது, தைப்பூசம் பூசை இருக்குது. தைப்பூசமும் வருகிறது வாரம் முதலாம் தேதி, மாசி மாதம் முதலாம் தேதி தைப்பூசம் இருக்குது. மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. ரைட், இந்தியாவில் பார்ப்போம். செய்திகளை காண இல்லடாண்டை. வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் வேகமாக தானே போகிறது என்ன, பின் அதுவும் வேக கட்டுப்பாட்டை இழக்கிறேன் நேரடா. ஏறாவூரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஆம்புலன்ஸ் வண்டி ஒன்று நேற்று அதிகாலை கபரணை பகுதியில் விபத்துக்குள்ளான நால்வர் பலத்த காயமடைந்தனர்.
டாக்டருக்கு வருத்தம் வந்தால் வை வைத்தியருக்கு வைத்தியம் வந்தால் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குறாருன்ற மாதிரி தான் முடியும். தம்புள்ள கபரண வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து குறித்த ஆம்புலன்ஸ் விபத்துக்குள்ளார்ந்து காயமடைந்த அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சையாக பொருந்தர் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களது இவர்களில் சிலரது நிலை கவலைக்கிடமாக இருப்பது. கடவுளே, என்ன செய்கிறது? கற்றல் உபகரணங்கள் வழங்கல் நடக்கட்டும். இந்தியா என்ன செய்திகளும் இந்தியா இல்லை, எல்லாம் விளம்பரங்களாக தான் கிடக்குது. கைத்தொழில் அமைச்சர் நெடுந்தீவுக்கு விஜயம். இது இப்போ போன வருடா இது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹென் ஹந்தின் ஹந்தின் நிதி அண்மையில் நெடுந்தீவுக்கு விஜயம் செய்தார். ஓ, அது கண்ணால் நடந்து எங்கண்ட நெடுந்தீவு டெல்ஃப் தனு, நெடுந்தீவு தனு என்று அவருடைய யூடியூபிலே அவர் போட்டிருந்த அவர் ஒரு கவிஞரும் கூட. அவரை நான் ஒரு நாளைக்கு இழுத்து கொண்டு வரலாம் என்று எங்களுடைய பேட்டி காண்றதுக்கு பார்ப்போம், முயற்சிப்போம். அவ்விஜயத்தின் போது கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆடை தொழிற்சாலையை அவர் நேரில் பார்வையிட்டதுடன் அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் அனுபவங்களையும் தேவைகளையும் மற்றும் எதிர்கொள்ளும் சவால்களையும் தொடர்ந்து கரையா கலந்துரையாடினார். மேலும் நெடுந்தீவில் செயற்பட்டு வரும் சிறுகை தொழில் முயற்சியாளர்கள், வியாபாரிகள் மற்றும் சுற்றுலாத்துறையினர் ஆகியோரையும் சந்தித்த அமைச்சர் அவர்களின் பிரச்சனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை கேட்டறிந்து உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவு பிரதேச செயலகத்துக்கும் விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் சுனில் ஹந்தினி அங்கு நிலவும் வளப்பற்றாக்குறைகள், குறைபாடுகள் மற்றும் நிர்வாக சவால்களை ஆராய்ந்து பணியாளர்களுடன் கலந்துரையாடி மக்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்கான வழிமுறைகளையும் குறித்து கவனம் செலுத்தினார். ரைட். இந்த வாரம் ஒரு யாழ்ப்பாண மூலிகை தயிர் சாதத்தின் ஆரோக்கிய நன்மைகள் போட்டிருக்கு, நல்லா இருக்கும் என்ன தயிர் சாதம். ம் இஞ்சால பார்த்தோம்னா கணக்காய்வாளர்கள் நாயகன் சட்டம் அதிபர் விவகாரங்களில் அத்துமுறும் அரசு, சர்வதேசத்தை நாடும் எதிர்கட்சி, வெட்டுக்காயங்களுடன் பெண்ணின் சடலம் மீட்பு. கடவுளே, கழுத்து பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் பெண்ணொருவரின் சடலம் மகா ஓயா அங்காலே இதுதான். பிறகு எல்லாம் துவங்கிட்டாங்க. விடுமுடா வாழை கொண்டு வெளிக்கிறோம். வனப்பகுதியில் உள்ள ஓடை ஒன்றிற்கு அருகிலிருந்து மீட்கப்பட்டது. வராப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டது. அந்த பெண் கால்நடைகளை மேய்ச்சலுக்காக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த வனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். வீடு திரும்பாமையினால் பிரதேச மக்களுடன் இணைந்து உறவினர்கள் மேற்கொண்ட தேடலின் போதே குறித்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்துகிறார்கள். ரைட். மதங்களுக்கு எதிராக அரசு செயற்படுகின்றதா குற்றம் சாட்டுகிற நாமலின் வியாபார கண்டு பிடிக்கிறானோடா என்னென்ன கண்டுபிடிப்பெல்லாம் இவங்க அத்தி கடவுளே, தாங்களெல்லாம் சரியா செய்தாக்கள் மாதிரி தான் கதைக்கிறாங்களே. இந்த அப்படித்தான் எல்லாருமே என்ன எல்லாரும் தாங்க செய்கிற சரி. இப்போ நான் நான் செய்கிற சரியா தான் சொல்கிறோம் உள்ளது. என்னடா பை கொள்ளுப்பிட்டியில் துப்பாக்கிச் சூடு, போலீசார் தீவிர விசாரணை. அங்கேயும் சூடு. ரஷ்ய பொண்ணொருவர் கடலில் மூழ்கி பலி. பாவம். அங்கேருந்து வந்து இங்கே காலம் வந்துட்டது பத்தியலோ. காலி பெந்தோட கடற்பரப்பில் நீராட சென்ற வெளிநாட்டு பெண்ணொருவர் நீரில் மூழ்கி போட்டார். ஓ போட்டார். ரஷ்யாவை சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதான பெண்ணை சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்க. பாவம். உயிரிழந்த பெண்ணின் மேலும் சில வெளிநாட்டவருடன் இணைந்து கடலில் நீராடி கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. போலீசார் விசாரணை செய்யணும். வேறு என்ன வேணும்? ம் கடவுளை கடவுளை. சிறுமி டினோஜா விவகாரத்தில் பக்கச்சார்பற்ற விசாரணை, சுகாதார அமைச்சு உறுதி, ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. இது இவ்வளவு காலமாக தான் நடக்குது. முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த சிறுமி குக நேசன் டினோஜாவின் சர்ச்சைக்குரிய மரணம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், நீதி நிலைநாட்டப்படும் என சுகாதார அமைச்சர் தம்மிடம் உறுதியளித்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சிலாவத்தை அந்த பிள்ளை ஒவ்வாமை காரணமாக மரணம் அடைந்தது என்று சொல்லியும் அது எதிராக குற்றச்சாட்டுகள் செய்யப்பட்டது என்றும் அவர்களுக்கு விசாரணை நடக்கிறதாகவும் தெரிஞ்ச இப்போ நீதியான விசாரணைகளை தாங்கள் செய்வோம் என அமைச்சர் சொல்லியிருக்கிறார். பார்ப்போம். அதை ரவிகரன் எம்பி எங்களுடைய முல்லை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் தெரிவிச்சிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்கிறார். ரைட், பார்ப்போம். இந்தியாவை பார்ப்போம். அறிஞற்ற கருத்து என்ன மாதிரி இருக்கண்டு. அதிகாரம் செலுத்த வேண்டிய சமயத்தில் அதை இனிமை மற்றும் மென்மையுடன் பயன்படுத்துங்கள். மென்மையுடன் பயன்படுத்துங்கள், இனிமையாக பயன்படுத்துங்கள், அப்போதுதான் நல்லது நடக்கும். சும்மா தேவையில்லாமல் எல்லாத்திலையும் கடுமையாக நிற்கக்கூடாது. காலம் கடக்கிறதே தவிர காரியம் எதுவும் ஆகவில்லை. அதுதான் நடக்குது. காலம் போய் கொண்டிருக்குது. ஆனால் வ வயது மட்டும்தான் போகுது. காலம் கடந்தால் வயதும். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் போகும். அது ஆண்டு போனால் வயது தானா போயிடும். இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி கதைக்கால் கதைகள் எதுவும் இப்போது பேசப்படுவதில்லை. பாராளுமன்றத்தில் தமிழ் உறுப்பினர்களுக்கு வேறு தொல்லைகள் வந்துவிட்டன. வேறு தொல்லைகள் தங்களுக்கு தங்களை பிரச்சனை, அது தங்கள்ட பிரச்சனையை பார்க்குறாங்க, மக்கள் பிரச்சனையை பார்க்குறாங்க. நாங்கள் எங்கள்ட பிரச்சனையை பார்ப்போம். மக்களுக்கு என்ன பிரச்சனை? மக்கள் போட் போட்டு அனுப்பி விட்டுக்கிறார்கள். அவர்கள் போய் தங்கள் பிரச்சனையை அடிபடுவதற்காக ஆ அப்படித்தான் நடக்குது. குற்றம் களைவதற்காக பதிலளிப்பதிலேயே அவர்களின் பாராளுமன்ற உரை நேரங்களில் கடந்து விடுகின்றன. குற்றம் களைவதற்கு ஒவ்வொரு ஒருவரை பற்றி கதை கொண்டு இருக்கிறோம். ஒரு காலத்தில் நாம் தமிழ் தலைவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள் தமிழ் மக்களின் அவலங்களையும் உரிமைகளையும் சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் இப்போது சொந்த விடயங்கள் பற்றிய தம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றுகின்றனர். என்ன செய்வது? தலைவதி அதுவாயிட்டு. தலைவதி இல்லை, இதுக்கெல்லாம் மக்கள் விட்ட புலை இல்லையா? உம் ஆசிரியர் பா ஆசிரியர் நடுக சொல்கிற சொல்கிற ஒரு கருத்துரையும் இவங்க திருந்துறா இல்லை. இதற்கு மேலாக தமிழ் அரசியல் கட்சிகளாவது தமிழ் மக்களின் உரிமைசார் விடயங்களில் கரிசனை காட்டுமெனில் தமிழ் கட்சிகளுக்குள் கழுத்தறுப்புக்கள் உச்சம் பெற்றிருப்பதால் தமிழ் கட்சிகளும் இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்தில் முன்னகர்வுகள் இதனையும் பெற்று கொள்ளப் போவதில்லை என்பதும் உறுதியாகியது. அப்போ அவர்கள் இப்போதைக்கு சரி வராது. இந்நிலையில் யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட மூன்று தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏதேனும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றால் அவர்கள் இன்னமும் ஆளுந்தரப்பின் கவனத்துக்கு ஆளாகாதவர்கள் போல் தெரிகிறார்கள். அதுவும் உண்மைதான். என்ன செய்வது, அதுவும் விதிதான். ம் உண்மையில் யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி ஊடாக பாராளுமன்றத்துக்கு சென்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அன்று மீது தமிழ் மக்கள் கொண்ட நம்பிக்கை காரணமாக தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஓ, மழை பெய்ய தொடங்கிவிட்டது. ம் அதாவது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க மீது தமிழ் மக்கள் தமது நம்பிக்கையை தெரிவிக்கும் வகையில் கடந்த கால காலங்களில் தமிழர் தரப்பினர் எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்பதை வெளிப்படுத்துவதை நோக்காகவும் கொண்டு தேசிய மக்கள் சக்தி சார்பில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டவர்களை மூன்று தமிழர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தனர். எனவே தமிழ் மக்கள் இனப்பிரச்சனை தொடர்பில் அவர்களுக்கு தீர்வு என்ன, அந்த தீர்வு எப்போது வழங்கப்படும் என்ற என்ற வினாக்களை பாராளுமன்றத்தில் எழுப்பி எழுப்ப வேண்டிய கடமைப்பாடு யாழ் மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுந்தரப்பு சார்ந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உண்டு. இருந்தும் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றுகின்ற உரைகளை உன்னிப்பாக கேட்கும் போது அவர்கள் இன்னமும் ஆளுந்தரப்புடன் தங்களை ஒன்றிணைக்கவில்லையே இல்லையோ அல்லது அவர்களை ஆளுந்தரப்பு பொருட்படுத்தவில்லையோ என்று எண்ணுவதாகவே அமையும். அவர்கள் என்ன செய்வது? அப்போ அவர்கள் ஒன்றிணைக்கிறது ஒன்று சந்தேகம் வருது. இதுக்கு யார் பதில் சொல்வது? அவர்கள் தான் சொல்ல வேண்டும். எனவே யாழ் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்ட ஆளுந்தரப்பு எம்பிக்கள் பாராளுமன்றத்தை துணிந்து பேசணும். ஓ, அவர்களுக்கு என்ன, அவர்கள் ஆளுங்கட்சி துணிந்து பேசலாம். அவர்கள் தான் மக்களை பற்றி பேசணும், மக்களுக்கான ப விடயங்களை எடுத்து தரணும். மற்ற கட்சி தமிழ் கட்சிகளை விட்டுட்டு இவர்கள் பேசினாலே அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு இல்லையா? நீங்கள் ஆற்றுகின்ற பேச்சு ஒரு கனதியை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பாராளுமன்றம் செல் சென்றதன் பயன் நம் தமிழ் மக்களுக்கு கிடைப்பதாக இருக்கும். இதை விடுத்து அச்சத்தோடும் ஏக்கத்தோ ஏக்கத்தோடும் நீங்கள் பயணிப்பது நீங்கள் எனவே யாழ் மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட ஆளுந்தரப்பு எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் துணிந்து பேச வேண்டும். நீங்கள் ஆற்றுகின்ற பேச்சு ஒரு கனதியை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பாராளுமன்றம் சென்றதன் பயன் நம் தமிழ் மக்களுக்கு கிடைப்பதாக இருக்கும். இதை விடுத்து அச்சத்தோடும் ஏக்கத்தோடும் நீங்கள் பேசுவதை பார்க்கும்போது உங்களின் அரசியல் எதிர்காலம் எப்படியாகுமோ என்று சிந்திக்க தோன்றுகிறது. என்ன செய்வது என்று தெரிய முடியவில்லை என்று ஆசிரியர் மிகவும் அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகையினால் இத்துடன் இந்த வலம்புரி செய்திகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாங்கள் நாளை வலம்புரி செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.